நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
சாலை குடிநீர் வசதி கோரி ஊர் மக்கள் சாலையில் அமர்ந்து போராட்டம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா எரியோடு அருகே கொடிக்காப்பட்டி என்ற குக்கிராமம் உள்ளது. இந்த பகுதிக்கு பல ஆண்டுகளாகவே சாலை குண்டும் குழியுமாக இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் எரியோட்டிலிருந்து வேடசந்தூர் செல்லக்கூடிய மினி பேருந்து கொடிக்காப்பட்டி வழியாக சென்று வந்தது. ஆனால் கொடிக்காப்பட்டி சாலை நாளுக்கு நாள் மோசமடைந்து வந்ததால் அவ்வழியாக சென்று வந்த மினி பேருந்து அடிக்கடி பழுதாகி விடுகிறது. இதனால் மினி பேருந்து அவ்வழியாக செல்வதை நிறுத்திவிட்டனர். இதனால் போக்குவரத்து இன்றி வேலைக்கு செல்லும் பெண்கள், பள்ளி குழந்தைகள், முதியவர்கள் என தவித்தனர். வேறு வழியின்றி பொதுமக்கள் இன்று காலை ஊர் மக்கள் ஒன்று கூடி எரியோடு வேடசந்தூர் சாலையில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து எரியோடு வேடசந்தூர் வடமதுரை காவல் நிலைய ஆய்வாளர்கள் விரைந்து வந்து ஊர் மக்களிடம் சமாதானம் பேசி வருகின்றனர். சமாதானம் ஆகாத பொதுமக்கள் தொடர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டு வருகின்றனர்.